மூணாருக்கு போய் ஜாலியாக ஊர் சுற்றியாச்சுங்க. அதுக்கப்புறம் ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்து செடிகளை பார்க்கணும்ல, அதனால நான் வந்து ஃபார்ம் ஹவுஸ்க்கு வந்தேன். அந்த ஃபார்ம் ஹவுஸ் அப்டேட்டை நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்துருப்பீங்க. சரி, ஒரு வாரம் நான் மாடி தோட்டத்தில் இல்லை, என் மாடியோட நிலமை என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ தட்டுகள் நான் எதுக்கு கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? நான் ஊரில் இல்லாதப்போ என் சென்னையில் வந்துட்டு ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா மழை பெஞ்சுதுங்க. அந்த மழையில நம்ம ஒரு ஏழு நாள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், விட்டு விட்டு மழை பெஞ்சுது. அதுலேயே இங்கே இருக்க செடிகள்லாம் ரொம்ப செழிப்பாக வளர்ந்துருச்சு. நேற்று நிறைய வெண்டைக்காய்களை அறுவடை பண்ணிட்டு போயாச்சு. இன்னைக்கு மாடி தோட்டத்துல நம்ம இந்த தட்டுகள் நிறையா மாடி தோட்ட காய்கறிகள் சிலவற்றை அறுவடை பண்ணுவோம். Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இந்த வீடியோ வழக்கம் போல சுவாரஸ்யமாக தான் இருக்க போது. முதல் அறுவடையிலிருந்து நம்ம கலக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல நம்ம ரொம்ப நாளா ஒரு தர்பூசணி பழம் வந்து வளர்த்துட்டு இருந்தோம். இங்க பாருங்க, இந்த தர்பூசணி பழம் பழுத்துதா பழுக்கலையா அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பல தடவை நான் உங்ககிட்ட கமெண்ட் பண்ண சொல்லி கேட்டேன். ஆனால் நீங்கள் யாரும் அதுக்கு பதிலே கொடுக்கல. இப்போ வந்து இந்த கர்ச்சிப்பை ஃபர்ஸ்ட் நம்ம எடுப்போம். எடுத்துட்டு கீழே கொண்டு போயிடலாம். திருப்பியும் தர்பூசணி வளர்ப்போம் பார்த்தீங்களா, இல்லை வேற ஏதாவது பூசணிக்காய் அந்த மாதிரி அப்போ வந்து கட்டுவோம். இதை பொறுத்த வரைக்கும் இது காஞ்சி போச்சு பாருங்க. அந்த இது வளர்ந்தது பார்த்தீங்களா, இதை காட்டுங்க. இதுல இருந்து தான் இது வளர்ந்தது. இப்போ இந்த தொட்டியில போகுது, உள்ள இந்த பெரிய தொட்டியில தான் இருந்தது. ஸோ இந்த செடி வந்து காஞ்சி போயிருக்கு. ஸோ இது காஞ்சி போச்சு அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணணும், அறுவடை பண்ணிடணும். இப்போ கிருணி பழம் பொறுத்த வரைக்கும் நல்ல வாசனை வரும். காஞ்சதும் நல்ல வாசனை வரும். அப்போ வந்து மஞ்சள் கலர்ல மாறிடும் அது அப்படியே. ஆனா இது எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல. ஒரே ஒரு கமெண்ட், இது பழுத்துருச்சா இல்லைன்னு சொன்னா, இது இயற்கையா நான் வளர்த்தேன் பார்த்தீங்களா, வெட்டும் போது உள்ள ரெட் கலர்ல வரும். அப்போ நாங்கெல்லாம் ருசியா சாப்பிட்டு வாழ்க்கையை நல்லா அனுபவிச்சுப்போம்ல. அடுத்த வருஷம் நிறைய செடி போடுவோம். அப்போ இதே மாதிரியே நாலஞ்சு நாலஞ்சுன்னு மாடி தோட்டத்துல நான் எடுப்பேன். அப்படி இல்லைன்னா ஊர்ல ஃபார்ம் ஹவுஸ்ல போடுவேன். அதனால ஒரு கமெண்ட் வந்து நான் எதிர்பார்க்குறேன். இதை வச்சுக்கலாம், காட்டுங்க. இதுதான் மாடி தோட்டத்துல நான் வளர்த்த வாட்டர்மெலன். அதே மாதிரி இதை காட்டுங்க. தண்ணி ஊத்தாததுனால வெள்ளரிக்காய் வந்து சுருங்கி போய் காஞ்சி போச்சு. ஆனா இதுல வேற வேற வெள்ளரிக்காய்கள்லாம் வரும். இதை சும்மா வெட்டி அப்படியே நம்ம சாப்பிட்ற வேண்டியதான். இதையும் நம்ம கட் பண்ணிப்போம். தர்பூசணி வெள்ளரிக்காய். ஊருக்கு போகும்போது நிறைய கருவேப்பிள்ளைகள் அறுவடை பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு நான் எடுத்துகிட்டு போனேன். அதை நான் மூணார்லேயும் சமைச்சுலாம் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். மூணாரில் நான் தங்கியிருந்தேன் பார்த்தீங்களா ஹோட்டலு, அதில் வந்து நான் சமைச்சேன். அதுக்கு இந்த கருவேப்பிள்ளைகளை நான் யூஸ் பண்ணேன்.
இப்போ இங்கே சமைக்கணும்ல, அதனால இந்த கருவேப்பிள்ளைகளை வந்து நான் அறுவடை பண்ணுறேன். நான் எப்படியும் ரெண்டு வாரத்துக்கு யூஸ் பண்ணலாங்க. அவ்வளோ கருவேப்பிள்ளைகள் வந்து என் தோட்டத்தில் இருக்குது. அப்படி நான் ரெண்டு வாரம் யூஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறமா திரும்பவும் அந்த கருவேப்பிள்ளை மரம் மாதிரி வளரும். அவ்வளோ வந்து நான் விதை மூலியமா, அப்புறமா வேற என்ன சொல்றது, செடி மூலியமா இந்த மாதிரி இதை பாருங்க, கீழே குனிஞ்சா இது பாருங்க அப்படியே தொக்கா, இது ஒரு செடி பாருங்க. இந்த மாதிரி நான் நிறையா யூஸ் பண்ணுவேன் கருவேப்பிள்ளை. உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்க மாடி தோட்டத்துல வளருங்க. இப்படிலாம் கட் பண்றதுனால கருவேப்பிலை செடி வந்து ஏதாவது டேமேஜ் ஆகுமானா அதுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா வந்து வளரும். இதுல பாருங்க வீட்ஸ்லாம் வளர்ந்துருக்கா, இதெல்லாம் நம்ம வந்து எடுத்து போட்டுறணும். இதுலயும் வந்து வளர்ந்துருக்கு பாருங்க, செம்மையா வந்து வளர்ந்துருக்கு. ஆனா இவ்வளோ கருவேப்பிள்ளைகள் எனக்கு போதும். தட்டை காமிங்க. இங்க ஒரு பயங்கரமான காத்து, அப்புறமா வந்து இது நடந்திருக்கு. அது என்னது, ஆஹ் மழை மேகம்லாம் கூடி செடிகள் எல்லாம் ஒரு வழியாக்கி கொடியெல்லாம் பிஞ்சு போய் ஏகப்பட்டது வந்து நடந்திருக்கு போன வியாழக்கிழமை. அதனால சென்னையில பிளெயினே லேண்ட் ஆக முடியும், பெங்களூர்ல போய் தர இறக்குனாங்களாம். ஸோ அதனால என்னோட செடிலாம் வந்து இங்கே பாருங்க, இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல. இந்த பீர்க்கங்காய் கொடியிலலாம் போய் ஏறி இருக்கு. ஓனர் ஊர்ல இல்லைன்னு சொன்னதும் இஷ்டத்துக்கு இந்த செடிகள்லாம் ரியாக்ட் பண்ண தொடங்கிடுச்சு. இப்போ வந்து நான் கொத்தரங்காய்கள் அறுவடை பண்றேன். இந்த செடி வந்து வித்தியாசமா இருக்கிறதுனால எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. இது பாருங்க, இதுல போய் சுத்திக்குச்சு. இதை ஏன் இப்படி சுத்திச்சுன்னு தெரியல, அடிச்ச காத்துல சுத்திச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இப்போ கொஞ்சம் வேலையா இருக்கிறோம். மாடி தோட்டத்துல நிறைய வேலைகள் வருது. அது கட்டுங்க அந்த கொத்தரங்காவை எப்படி காத்துல சாஞ்சிருந்தா நம்ம வந்து கயிறு வச்சு கயிறு வச்சு இழுத்து கட்டணும். நான் மாடியில ஒரு புடவை கட்டி வச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த புடவை எல்லாம் கிழிச்சுக்கிட்டு ஓடி போய் பக்கத்துல லேண்ட்ல விழுந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு மழை பெய்யுமான்னு சத்தியமா எனக்கு தெரியாது. அது வந்து ஒரு கோடை மழை, புரியுதுங்களா? அந்த கோடை மழை அடிக்கும் போது நம்மளுக்கு குளு குளுன்னு இருக்கும். ஏகப்பட்ட கொத்தரங்காய் இருக்கு. அந்த மாதிரி என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம கட்டி வச்ச செடிகள்லாம் காத்துல ஆடி ஆடி கீழே விழுந்துருது காத்துல. திரும்பவும் வந்து நம்ம நூல் போட்டு கட்ட வேண்டியதா இருக்கு. ஒரே விஷயத்த திரும்ப திரும்ப செய்யறதுனால நம்மளுக்கு வந்து கோபம் வருது. இப்போ அவ்வளோ மழை அடிச்சுதே, சென்னை குளு குளுன்னு இருக்கானா கேவலத்தோட கொடுமையில இருக்கு, ரொம்ப வேர்க்குது. இன்னைக்கெல்லாம் முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ். திரும்பவும் மழை வருதுன்னு வச்சுக்கோங்களேன், திரும்பவும் வந்து நல்லா இருக்கும். ஆனா இந்த நல்ல கிளைமேட்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அது வரத்துக்கு ஆகஸ்ட்டுக்கு மேல ஆயிடும். அது வரைக்கும் அப்படியே பொறுத்துக்கிட்டு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இப்படிதான் வந்து நம்ம போய் ஆகணும்.
நான் கொஞ்சம் வெளியே போயிருந்தேன், அப்படியே டயர்ட்லேயே மேலே வந்துட்டேன். ஏன் அப்படின்னா இந்த காய்கறிகள்லாம் அறுவடை பண்ணுறதுக்கு கருவேப்பிலை இல்லாமல் தாளிச்சா அது வந்து நல்லாவே இருக்க மாட்டேங்குது, சட்னி கிட்னிலாம். ஸோ இந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் தேவைப்படுதா. இந்த கொத்தரங்காலாம் வேற முத்தி போயிருந்தது. சரி இதெல்லாம் நம்ம முச்சு விட்டுடலாம் அறுவடை பண்ணி, அப்போ அடுத்தடுத்தது நம்மளுக்கு வந்து வரும்ல, அந்த மாதிரி நான் வந்தேன். இது பாருங்க, இந்த கருவேப்பிள்ளை வந்து பூ வருதா, இங்கே பாருங்க, இதை காட்டுங்க கிட்ட. இதை வந்து நம்ம விட்டுறணும். விட்டுட்டா இதுவும் பூக்கும். நம்மளுக்கு கருவேப்பிலை நல்லா கிடைச்சிட்டு தானே இருக்கு. அதனால ஒரு சில செடிகளில் வர கருவேப்பிலை வந்து பூவை நம்ம விதையா மாற்ற விட்டுறணும். இப்போ இது வந்து விதையா மாறும். விதையா மாறினதை நான் அந்த விதையை எடுத்து போட்டு திரும்பவும் வளர்ப்பேன். அப்போ எனக்கு கருவேப்பிலை செடிகள் உருவாக்கிட்டே இருக்கும். இங்கே வாங்க, இதோ ஒரு கொத்தரங்காய் செடி இருக்கு. தண்ணி இல்லைல்ல, சத்துக்கள் குறைபாடுனால இவ்வளோ பெரிய கொத்தரங்கால குட்டை குட்டை குட்டையா கொத்தரங்காய் வந்து வந்திருக்கு. அதுவும் சின்னதுலேயே முத்தி வேற போயிருக்கு. இது பாருங்க, இது ஒரு அடுத்த செடி. இதுல வந்துட்டு நம்ம ஒரு தொட்டியில ஒரு செடி வச்சோம், அதனால இவ்வளோ அழகா வந்து கொத்தரங்காய் வந்திருக்கு. கயிறு போட்டு இப்பதான் வந்து கட்டினேன். இந்த செடி அந்த பக்கம் சாஞ்சு கிடக்கு. என்னடா ஒரு செடி அந்த பக்கம் சாஞ்சு கிடக்குன்னு பார்த்தா, இழுத்து பார்த்தா இதுல இவ்வளோ கொத்தரங்காய்கள். கீழே நடந்து போறவங்க பார்த்துருப்பாங்க, என்னடா இது மாடியில ஏதோ ஒரு செடியில இருந்து இவ்வளோ கொத்தரங்காய் தொங்குது, அறுவடை பண்ணாத வச்சிருக்காங்களே அப்படின்னு யோசனை பண்ணியிருப்பாங்க. அவ்வளோ கொத்தரங்காய்கள் இதுல எப்படியோ வளர்க்குறாங்க போல இருக்கு மாடி தோட்டத்துல அப்படின்னு யோசனை பண்ணிட்டு போயிருப்பாங்கன்னு நான் யோசனை பண்ணிக்கிட்டு கைத்தை வச்சு கட் பண்ணேன், கட்டிட்டேன். ஆக்சுவலி இங்கே நான் அறுவடை பண்ணேங்க மூணார் போறதுக்கு முன்னாடி கொத்தரங்காய். அதை நான் சமைக்கவே இல்லை, அது அப்படியே தான் இருக்கு. கொத்தரங்காய் கசக்குதுன்னு நினைச்சா கேரட்டோடவோ போட்டு நீங்க பருப்புல போட்டுருங்க குழந்தைங்களுக்கு. அப்படி இல்லைன்னா நீங்க அதுல எறா போடலாம், கனவா போடலாம். இந்த தக்காளியை கட்டுங்க. செடி காஞ்சு போய் பெருசா வரதுக்கு முன்னாடியே குட்டி குட்டியா தக்காளிலாம் பழுத்து போயிருக்கு பாருங்க. நிறைய தக்காளி செடி நான் வச்சேன். அப்பப்போ வெளியே போறது வர்றது இந்த மாதிரி இருக்கிறதுனால தள்ளுங்க, அதை பறிப்போம். செடி தொட்டிகள் கீழே நிறைய இருக்கு, அதனால அதை பறிக்க முடியாம போகுது. அதனால இது வந்து என்ன ஆகுது, குட்டி குட்டிலேயே பழுத்துருது. நம்ம நல்லா சத்துக்கள்லாம் கொடுத்தாலும் கூடவே இருக்கணும் செடிகள் கூட, இல்லைன்னா இந்த மாதிரி தான் அது சின்னதுலேயே பழுத்துரும். அதே மாதிரி இங்கே ஒரு முருங்கைக்காய் இருக்கு பாருங்க. வாங்க மேலே கிட்ட வாங்க. இதுல மூணு முருங்கைக்காய் வருது, தொத்துங்குதா? இதுல ஒரு குட்டை முருங்கைக்காய் இருக்கு. இதையும் நம்ம அறுவடை பண்ணிப்போம். நிறையா பீர்க்கங்காய் கொடி நான் வச்சு வளர்த்தேன். அதெல்லாம் என்ன இருக்கு இது காட்டுங்க, நல்லா இருக்கான்னு பார்ப்போம். முத்திச்சு, நீ பாருங்க முத்திச்சு. ஏன் தான் இதெல்லாம் முத்துதுன்னு ஒண்ணுமே தெரியல. அப்படியே இங்க வாங்க, இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க.
அந்த பீர்க்கங்காய் கொடிலாம் நல்லா வளர்ந்து இதை காட்டுங்க, பூ பூத்துருக்கு. அதாவது பெண் பூ. இதுவும் முத்திச்சு, கம்போஸ்ட் தான். இந்த முத்துன விதையை அறுவடை பண்ணுவோம். அதை காட்டுங்க. இதை விட்டா வெடிச்சிரும். சிகப்பு வெண்டைக்காய் விதை விட்டுருந்தோம், அதை வந்து நம்ம அறுவடை பண்ணுறதோட சேர்த்து இங்கே காட்டுங்க. இந்த பீட்ரூட்லாம் சீசன் முடிஞ்சிருச்சுங்க. தென்மேற்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால வந்து சீசன் முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் இனிமே தான் நம்ம வளர்க்கணும். பிடுங்கினாலே வருது, பின்னாடி பூச்சி வேற பாருங்க. ஆக்சுவலி இதை எப்பயோ எடுத்திருக்க வேண்டியதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். சரியாவே வளரலன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் நம்ம இதில் ஒரு பொரியல்ல போடுவோம். அப்படியே அங்கே திரும்புங்க. அப்படி இது வந்து அங்கே திரும்புங்க. அப்படியே எறும்பும் கரும்புமா இருக்குதோ காட்டுங்க. இதுவும் சரியா வளரலன்னு தான் சொல்லணும். கிட்ட காட்டுங்க. இதோ பாருங்க, பின்னாடி எப்படி கட்டி கட்டியா இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து சீசன் தப்பி நம்ம வளர்க்குறோன்னு சொல்லுது. இதை எப்படி போட்டு பார்ப்போம். முடியலையாவது போடலாம். என்ன போடுறோம் பார்த்தீங்களா? அதுக்கு போட வேண்டியதான். இதை இந்த கலருக்காக மட்டும் எடுத்துக்கலாம், அவ்வளோதான். கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ணுவோம். காட்டுங்க எப்படி இருக்கு பாருங்க. சரியா வளராத ஒன்று. இந்த பீட்ரூட்டை தலைக்கு யூஸ் பண்ணிடலாம் பேக்கு. இதை நம்ம மறுபடியும் விதை வைக்கணும். அப்படியே அங்கே காமிங்க, நிறையா கீரைகள் இருக்கு பாருங்க. அதை வந்து நம்ம அறுவடை பண்ணுவோம். இப்படி போங்க. ம் இதோ இருக்கு பாருங்க, காட்டுங்க, கிட்ட வாங்க, அப்போதானே தெரியும். மலபார் ஸ்பினாச். ஊருக்கு போனோம்ல நம்ம, வந்துட்டு ஆறு நாளா இப்படி வாங்க, இப்படி வந்து எடுங்க, இப்படி ஆ இப்படி எடுங்க. ஆறு நாளா வந்து நம்ம கீரைகளே சாப்பிடல. இப்போ இதை அறுவடை பண்ணிட்டு போய் நிறைய கீரைகள் வந்து நம்ம சாப்பிடலாம். இங்கே பாருங்க, மலபார் ஸ்பினாச். இது எல்லா கீரைகளையும் நம்ம அறுவடை பண்ணிட்டு பழுத்த கீரைகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கீழே போட்டுருவோம். மற்ற எல்லாத்தையும் நம்ம சமைக்கலாம். ஏன்னா போன தடவை இந்த மலபார் ஸ்பினாச்சை எடுத்துகிட்டு போய் சமைச்சோம், கொஞ்சமாக அறுவடை பண்ணிட்டோம். பார்த்தா யாருக்கும் பத்தாமே போயிடுச்சு. இந்த தடவை அதனால இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது அப்படியே நிறைய எடுப்போம். இது விதைகள் மூலயமா பரவலாக்கமாகி வளர்ந்தது தான். இப்பவும் வந்து நல்ல புருசு புருசாக அப்படியே வளர்ந்து கிடக்கு. எப்படி கட் பண்ணுறதுனே எனக்கு தெரியல. முதல்ல இதை வைக்கலாம், வச்சுட்டு வரலாம். காட்டுங்க, தட்டை காட்டுங்க, இந்த தட்டை காட்டுங்க. இதில் வைப்போம். அப்படியே தொட்டிக்கு போங்க. நம்ம இலைய மட்டும்தான் இந்த மலபார் ஸ்பினாச்சில் சாப்பிடுவோம், தண்டை வந்து சாப்பிட்றது கிடையாது. நிறைய பேர் தண்டை சாப்பிட்டா சொல்லுங்க. இந்த பாருங்க, இதே மாதிரி நான் இன்னொரு தொட்டிலையும் வச்சுருக்கேன்.
யாரு கண்டா ஆடிப்பட்டம் தொடங்க போகுது ஜூலையில். என்னோட மஞ்சள் நான் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது எல்லாமே முளைப்பு வந்துருச்சு. மேபி இதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு ஒரு தொட்டியில் மட்டும் வச்சுக்கிட்டு மஞ்சள் தான் நான் வந்து ஏ பல்லி போகுது பாரு, பல்லிலாம் வந்து பூச்சி பிடிச்சி தின்னும். ஸோ அந்த மாதிரி மஞ்சள் தான் நான் நிறையா வளர்க்க பார்ப்பேன். மாடி தோட்டத்தில் பல்லிலாம் இருக்கலாமான்னா பல்லி வந்து பூச்சி பிடிச்சி சாப்பிட்டுட்ருக்கோம். இப்போ பூச்சிகளோட எண்ணிக்கை வந்து குறையும். ஊருக்கு போயிட்டு வந்தாலும் நம்ம ஒரு மாடி தோட்டம் சிம்பிளாக வச்சுருந்தா அது எவ்வளோ அறுவடைகளை கொடுக்குது பாருங்க. வாங்க தட்டில் வைப்போம். இந்த கீரை போதும்னு நினைக்கிறேன். இந்த சீசனில் தைப்பட்டத்தில் நிறையா முட்டைக்கோஸு அப்புறமா பீட்ரூட்டு இதை வந்து நான் வீணாக்கிட்டேங்க. முன்கூட்டியே அறுவடை பண்ண வேண்டியதை விட்டு விட்டே நான் வந்து வீணாக்கிட்டேன். ஊர் சுத்த போனது, அங்கே போனது, இங்கே போனதுன்னு. இப்போ நம்மளோட அறுவடை இவ்வளோ இருக்க, நம்ம நிறைய கிருணி பழம் கூட அறுவடை பண்ணி வச்சுருக்கிறோம். இங்கே வாங்க முருங்கைக்கீரைகளை பற்றி பார்ப்போம். முருங்கைக்கீரை நல்லா இருந்தால் அறுவடை பண்ணிடணும். அப்போ தான் நம்ம வந்து பூச்சி இல்லாமல் சாப்பிட்டு தீர்த்தலாம். இந்த இலையில பூச்சி வந்துருச்சுன்னா ரொம்ப பெரிய பிரச்சனை. ஏன் அப்படின்னா கட் பண்ணி விடணும். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தபோது ஊர்ல இருந்து நல்லா இருக்கு. அதனால நம்ம கீரைகளை வந்து எடுப்போம். முருங்கைக்கீரையை நம்ம முன்னாடி அறுவடை பண்ணது மலபார் ஸ்பினாச்சு. அப்பாவுக்கு கீரைனா ரொம்ப பிடிக்கும். அப்பா எப்போ வேணாலும் ஊரை சுற்றிட்டு வீட்டுக்கு வருவார். வந்து சாப்பாடு போடு அப்படின்னு கேட்பாரு. இல்லைன்னா காலையிலே சொல்லிடுவார், நான் வெளியே இருந்தேன் இப்போதான் சாப்பிட்றதுக்கு வரேன். ஸோ ஒரு வர அன்னைக்கு நான் ஸ்பெஷலாக இந்த கீரைகளெல்லாம் சமைப்பேன். இதை காட்டுங்களேன் எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இன்னும் உயரத்தில் இருக்கு, அதை வந்து பறிப்போம். அதனால தான் இதை நான் பறிக்கிறேன். மத்தியானம்லாம் மேலே வர முடியல. இதை காட்டுங்க, சிசரை விட இப்படி பண்ணிட்டாலே நல்லாயிருக்கும். மேலே வர முடியலங்க, மயக்கமே வந்துடும் போல இருக்கு. அவ்வளோ வெயில் வந்து இங்கே அடிக்குது. பாருங்க மேலே பூச்சிலாம் வேற அப்படியே கொட்டுது. இந்த முருங்கைக்கீரைகளையும் நம்ம வச்சுப்போம்.
முருங்கைக்கார முருங்கை மரத்தை மொட்டை அடிச்சு சாப்பிட்டு தீத்துற வேண்டியதான். இயற்கை முருங்கை மரத்தில் வளர்ந்த கீரைகள் எங்கே கிடைக்கும்? மாடி தோட்டத்தில் மட்டுமே கிடைக்கும். அதுவும் யாழ்ப்பாண முருங்கைன்னா சும்மாவா? யாழ்ப்பாணத்திலிருந்து கொண்டு வந்த விதைகள்லேருந்து வளர்ந்த முருங்கைக்கீரை எப்படி இருக்கும் தெரியுமா? அப்படியே இனிக்கும். சில வீட்டில் முருங்கைக்கீரை வந்து கசக்கும், ஆனால் நம்ம தோட்டத்து முருங்கைக்கீரை வந்து இனிக்கும். முருங்கைக்கீரையை பொறுத்த வரைக்கும் ஒரு டிப்ஸ் தான் சொல்லுவேன். வளர்ந்ததுமே அடுத்த நாள் பெருசாக இருக்கும்போது, முத்தி இருக்கும்போது பறிச்சிருங்க. ரெண்டு நாள் விட்டாலோ பூச்சி, அப்புறம் கீரைகள் உங்களுக்கு கிடைக்காது. நான் வந்து பார்த்தேன், ஜம்முன்னு இருந்தது, அதனால நான் பறிக்கிறேன். அங்கே ஒரு இது இருக்கு பாருங்க, முருங்கை மரம். மொத்தம் என் தோட்டத்தில் மூணு முருங்கை மரம். கீரைகளை பறிச்சா முருங்கைக்காய் முத்த முத்துமா இல்லை முத்தாம போயிடுமா? இப்படி ஒரு டவுட்டு. இதில் வந்து இந்த ஒரு மரத்துல இருந்து தான் எனக்கு முருங்கைக்காய் வந்துகிட்டே இருக்கும். திரும்ப திரும்ப பூ பூத்துருக்கு. இதை காட்டுங்க, இதை பாருங்க பூ, இதை முருங்கைக்காய் தொங்குது. ஸோ கீரைகள் வந்து போதும்னு நினைக்கிறேன். இங்கே வாங்க தட்டில் வச்சுப்போம். இது எல்லாமே மாடி தோட்டத்திலேருந்து அறுவடை பண்ண முருங்கைக்கீரைகள் தான். மாடி தோட்டத்தில் இன்னைக்கு நாம் என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு தட்டு நிறையா முருங்கைக்கீரைகள். கிட்ட காட்டுங்க, இதை பாருங்க, சூப்பரா. அப்புறம் கருவேப்பிள்ளை, மாடி தோட்ட கருவேப்பிள்ளை. இது மலபார் கீரை, பருப்பு போட்டு செய்யலாம், தேங்காய் போட்டு செய்யலாம், கடலைப்பருப்பு போட்டு செய்யலாம், கூட்டு, பொரியல், குழம்பு கூட செய்யலாம், காரக்குழம்பு. இது காமிங்க, முருங்கைக்காய், கொத்தரங்காய், வெள்ளரிக்காய், தர்பூசணி, வளர்ந்தும் வளராத பீட்ரூட்டு, அப்புறம் விதைகள். ஸோ இன்னைக்கு மாடி தோட்டத்தில் வந்து நாம் சூப்பரான ஒரு அறுவடை வந்து பண்ணியிருக்கிறோம். இங்கே நிறையா செடி கொடிகள் சூப்பராக வளர்ந்துருக்கு. அதாவது பீர்க்கங்காய், அப்புறம் ஒரு பூசணிக்காய் செடி, இந்த மாதிரி வெண்டைக்காய், இப்படிலாம் நிறையா இருக்குது. நல்ல ஒரு பராமரிப்பு ஒரே வாரத்தில் பண்ணும்போது திரும்பவும் காய்கறிகள் அள்ளிக்கொண்டே இருக்கலாம். மாடி தோட்டத்தை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆன்ல போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.